பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அதை நின்று ஊரே வேடிக்கை பார்க்குது அப்படின்னு தான் நினச்சோம் csk KKR match போகும்னு. ஆனால் கேகேஆரா இல்லை டப்பா காராடா அவிஞ்சு போன மாதிரி விளையாண்டாங்க என்றே சொல்லாங்க. அந்த முதுகு சித்த ஐயர்லாம் என்ன பண்ணுறாருனே தெரியல. திமிங்கலம் என்னைக்கு சூப்பராக எல்லா பவுலரையும் முழுங்கும். இன்றைக்கி திமிங்கலம்னா நம்ம ரசிகர் தாங்க, என்ன பண்ணுதுன்னே தெரியல. கேகேஆர் பேட்ஸ்மேன்கள் வராங்க, சும்மா சுற்றுறாங்க, உசு உசுன்னு காற்று தான் வருதே தவிர பேட்லேருந்து ரன்னு வந்த பாடாக இல்லைங்க. என்ன சொல்கிறது, ஓவரால் வந்துட்டு அந்த மலைப்பாம்பு இறைய முழுங்கி செமிச்சு விடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சிஎஸ்கே செமிச்சிட்டாங்க. இது சிஎஸ்கேவோட ஒரு பிரதானமான நாள் என்றே சொல்லாங்க. நம்ம என்ன நினச்சோமோ, எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே என்ன நினச்சோமோ அதை இன்னைக்கு மேட்ச்சில் வந்துட்டு பர்ஃபெக்டாக பிரித்து எடுத்துட்டாங்க என்றே சொல்லாங்க. கேகேஆர் ஆர்ஆராக அடிப்பாங்கன்னு நினச்சோம், அவிஞ்சு போயிட்டாங்க. அண்டு அதாவது என்ன சொல்கிறது, நீங்கள் மேட்ச் நல்லா கூர்ந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், dhoni பொறியில் அதாவது jadeja வச்சு ஒரு மிகப்பெரிய பொறியை போட்டாருங்க. அந்த பொறியில் வந்துட்டு என்ன சொல்கிறது, கொஞ்சம் கூட சிந்திக்காமல் விளையாண்டு சிக்கிட்டாங்க என்றே சொல்லாங்க. மெயினான batsman Venkatesh Iyer and Salt, நம்ம குதிரைமுடி நரைன்னு, அந்த முதுகு சத்த ஐயர் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அதாவது மெயினான பேட்ஸ்மேன்களை வெங்கடேஷ் ஐயர் மூணு மெயினான பேட்ஸ்மேன்களை விக்கெட் எடுத்து விட்டாருங்க. அதாவது நரைன் தான் செம்மையாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் லெக்கில் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங் இல்லையா, லெக்கில் வந்துட்டு dhoni ஒரு மூணு ஃபீல்டரை செட் பண்ணிவிட்டு அந்த லாங் ஆஃப் ஆஃப் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ஆஃப் சைடு ஸ்ட்ரெயிட்னு வைங்களேன், அப்போ தான் எல்லாருக்கும் புரியும். ஸ்ட்ரெயிட்டில் மட்டும் அதாவது லாங்கில் ஒரே ஒரு ஃபீல்டர் தாங்க நின்னார். அதாவது ஆசை காட்டுறாரு, முடிஞ்சால் நீ அடிச்சுக்க அப்படின்னு. இவரை jadejaவை நீ ஆஃபில் தூக்கி போடுறா பந்து அப்படின்னு எம்எஸ் dhoni பின்னாடி இருந்து அந்த சிக்னல் கொடுக்க சென்சார் மூலம். அதே மாதிரி jadeja ஆஃபில் தூக்கி போட்டாருங்க. இவர் ஆஃபில் dhoni நினச்ச மாதிரியே வீசினாருங்க, லாங் ஆஃபில் வந்துட்டு கேட்ச் ஆகிட்டாரு. இப்படி dhoni பொறியில் வந்துட்டு ஓவரால் jadeja வச்சு முடிச்சு விட்டார் என்றே சொல்லாங்க. கேகேஆர் பேட்ஸ்மேன்களை நூற்றி முப்பத்தி ஏழு என்னன்னே தெரியலங்க, செத்த பேரெல்லாட்டம் விளாண்டாங்க. ஆடுகளை வந்துட்டு டெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க, ஆனால் சிஎஸ்கே ப்ளே பண்ணும்போது அப்படி கிடையாது. அதான் சூப்பராக dhoni think பண்ணிட்டாருங்க. ஆடுகளத்தை டெஸ்ட் ஆடுகளை மாதிரி மாற்றிட்டாங்க இவங்க. ஏன்னா கேகேஆர் பேட்ஸ்மேன்கள் சீமர்ஸை சில்லு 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 சில்லுன்னு சிக்ஸர் வீசுவாங்க, ஓகேவா. இதை அழகாக புரிஞ்சு தெளிவாக புரிஞ்சு ஸ்பின்னருக்கு இந்த ஆடுகளத்தை சாதகமாக பண்ணிடும்னு சூப்பராக சாதகம் பண்ணாங்க. அண்டு லோ வேரியேஷனும் செம்மையாக எடுபட்டுச்சுங்க. நம்ம deshpandeலாம் இன்றைக்கி மூணு விக்கெட் எடுத்திருக்காருன்னா பாருங்கள், மழை வரப்போகுது. பட்டு மழை உயரத்துக்கு Point table முன் முன்னேறி சென்றிருக்காங்க என்றே சொல்லலாம். சிஎஸ்கே எல்எஸ்ஜியை பின்னாடி தள்ளிட்டு சிஎஸ்கே மூணாவது பிளேஸ் பிடிச்சிருக்காங்க. கேகேஆர் என்ன தான் தோத்தாலும் அவங்க நன் நெட் ரன் ரேட் ஆல்ரெடி ரெண்டரை இருந்ததுனால அவங்க அதே பிளேஸில் தான் இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. பட் நம்ம நினச்ச மாதிரி ஒரு பிரம்மாண்டமாக வின் பண்ணி எல்லோ ஃபேன்ஸ் மனசை குளிர வச்சிட்டாங்க என்றே சொல்லலாம். இன்றைக்கி ஓவரால் அதாவது சிஎஸ்கே டாமினேட் பண்ணிட்டாங்க, ஒரு மிகப்பெரிய கேகேஆர் டீமை டாமினேட் பண்ணிட்டாங்க. இதிலிருந்து நீங்கள் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கலாம், சென்னையில் தான் ஃபைனல் நடக்குது. அப்போ சென்னையில் கேகேஆருக்கு எதிராக சிஎஸ்கே தோத்ததே இல்லை. ஃபைனல் அதாவது எந்த டீம் வந்தாலும் டெஃபினட்டாக சிஎஸ்கேவுக்கு தாங்க கப்பு உறுதி. அந்தளவுக்கு சென்னையில் சிஎஸ்கே ஒவ்வொரு டீமையும் டாமினேட் பண்ணியிருக்காங்க என்பது இந்த மேட்சே ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு என்றே சொல்லலாங்க.